நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வெற்றி. நான்கு வயதில் தனியாக நடக்க முடிந்தால் அது வெற்றி. எட்டு வயதில் தனியாக வெளியே சென்று வழி தவறாமல் வீடு திரும்பினால் அது வெற்றி. பன்னெண்டு வயதில் நல்ல நண்பர்கள் கிடைத்தால் அது வெற்றி. பதினெட்டு வயதில் வாகன ஓட்டும் உரிமம் பெற்றால் அது வெற்றி. இருபத்தி ரெண்டு வயதில் பட்டதாரியாக பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியே வந்தால் அது வெற்றி. இருபத்தைந்து வயதில் நல்ல வேலை கிடைத்தால் அது வெற்றி. முப்பது வயதில் தனக்கென குடும்பத்தை அமைத்துக் கொள்ள முடியுமானால் அது வெற்றி. முப்பத்தி ஐந்து வயதில் போதுமான அளவு சம்பாதிக்க முடியுமானால் அது வெற்றி. நாற்பத்தைந்து வயதில் இளைஞர்களை போன்ற உருவத்தை தக்க வைக்க முடியுமானால் அது வெற்றி. ஐம்பது வயதில் தன் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி அளிக்க முடியுமானால் அது வெற்றி. ஐம்பத்தைந்து வயதில் தன் கடமைகளை தொடர்ந்து சரியாக செய்ய முடியுமானால் அது வெற்றி. அறுபது வயதில் ஓய்வு பெற வேண்டியவர் என நிராகரிக்கப்படாமல் செயலாற்ற முடியுமானால் அது வெற்றி. அறுபத்தைந்து வயதில் நோய் இல்லாமல் வாழ முடியுமானால் அது வெற்றி. எழுபது வயதில் மற்றவர்களுக்கு பாரம் இல்லாமல் வாழ முடியுமானால் அது வெற்றி. எழுபத்தைந்து வயதில் பழைய நண்பர்களுடன் உறவாடி மகிழ முடியுமானால் அது வெற்றி. எண்பது வயதிற்கு மேல் மற்றவர்கள் துணை இல்லாமல் வெளியே சென்று வழி தவறாமல் வீடு திரும்ப முடியுமானால் அது வெற்றி. வாழ்க்கையின் தத்துவம்: காத்திருப்பதும் சுகம்தான். ஆனால் இது கால சூழல் நிகழ்வுகளை பொறுத்து மாறுபடுகிறது. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடனும் காத்திருப்பது நல்லதுதான்.